Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது மிளகு குழம்பு. இதை பத்திய குழம்புன்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இரும்பு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் 3 மிளகாயை வறுத்துக்கலாம். மிளகா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். மல்லி ஒரு கிண்ணம் வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தடலாம். மல்லி நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை தட்டில் மாற்றிக்கலாம். ஒரு கிண்ணம் மிளகை வறுத்துடலாம். மிளகு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நாம் எடுத்துடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 விரலி மஞ்சளை தட்டி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துடலாம். மஞ்சள் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை இப்போ நம்ம தட்டில் மாற்றிடலாம். வறுத்ததை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிடலாம். பொடி பண்ண பவுடரை அம்மியில் நைஸாக அரைச்சிடலாம். அம்மி இல்லைன்னா மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்ச பவுடரில் பாதி அளவு எடுத்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். அரைச்ச விழுது எந்த அளவு இருந்ததோ அந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கணும். புளியை கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் அரைச்ச விழுதை சேர்த்து கலந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு கடாயில் 4 ஸ்பூன் விளக்கெண்ணெய், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் தாளிப்பு வடகம் சேர்த்துடலாம். வடகம் பொரிஞ்சதும் 2 பூண்டை உரிச்சி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் வத்தல் கொஞ்சம் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்து கரைச்சி வச்சதை சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் வேக வச்ச மாவத்தலை சேர்த்துடலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.